பல நூறு பில்லியன் கணக்கான டாலர்களை அமெரிக்காவினுடைய நேட்டோ கூட்டணிக்காக அள்ளி கொடுக்க வேண்டிய கட்டாயத்திலே தற்போது நேட்டோ நாடுகள் சிக்கியிருக்கின்றது. குறிப்பாக கனடாவை பொறுத்தவரையிலே அவர்கள் நூறு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் வரை கொடுக்க வேண்டிய ஒரு தேவை இருப்பதாக சொல்லப்படுகின்றது. பின்னணி பார்த்தோமாக இருந்தால் அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு செலவுக்கான கோரிக்கை தற்போது பல்வேறு நேட்டோ நாடுகளுக்கும் புதிய சவால்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக ட்ரம்பினுடைய நிர்வாகத்தினுடைய சமீபத்திய கருத்தின் அடிப்படையிலே கனடா மற்றும் நேட்டோ கூட்டணி நாடுகள் பாதுகாப்பு செலவுகளை மேற்கொள்வதற்காக மொத்த உள்நாட்டு உற்பத்தியிலே, அதாவது கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் ஜிடிபியிலே ஐந்து சதவீதத்தை நேட்டோவிற்கு வழங்க வேண்டும் என்று சொல்லி ட்ரம்ப் நிர்வாகத்தினால் கோரப்பட்டிருக்கின்றது. இது பல்வேறு நேட்டோ நாடுகளுக்கும் பெரும் அதிர்ச்சிகளை கொடுத்திருக்கின்றது. கனடாவினுடைய வெளியுறவு அமைச்சர் மெலனி ஜோலி இது தொடர்பிலே தெரிவிக்கையிலே, நான் ஊகங்களில் ஈடுபட விரும்பவில்லை என அவர் தெரிவித்தார். தற்போது கனடா மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஒன்று புள்ளி மூன்று ஏழு சதவீதத்தை பாதுகாப்புக்கு செலவிடுகிறது மற்றும் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ளே அதை இரண்டு சதவீதமாக உயர்த்துவதற்கும் உறுதியளித்திருக்கின்றது. ஆனால் அமெரிக்க வெளியுறவு செயலர் மார்க் ரூபியோவினுடைய கருத்தை பார்த்தோமாக இருந்தால் அனைத்து நேட்டோ நாடுகளும் ஐந்து சதவீத ஜிடிபியை நேட்டோவுக்கு வழங்குவோம் என்கின்ற இலக்கை நிறைவேற்றுவதற்காக ஒரு யதார்த்தமான பாதையிலே செல்ல வேண்டும் என்று வலியுறுத்தியிருந்தார். ஆனால் அமெரிக்காவை பொறுத்தவரையில் அமெரிக்காவே தற்போது மூன்று புள்ளி இரண்டு சதவீதத்தை மட்டுமே செலவிடுகிறது என்பதை ஜோலி சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதாவது கனடாவினுடைய வெளியுறவு அமைச்சர் ஜோலி கூறுகிறார் என்ன, மெலனி ஜோலி கூறுகின்ற விடயம் என்ன அப்படி என்று சொன்னால், அமெரிக்காவே மூன்று புள்ளி இரண்டு சதவீதம் தான் செலவிடுகின்ற போது ஐந்து சதவீத இலக்கை கனடா அடைவதாக இருந்தால் ஆண்டுக்கு கூடுதலாக நூறு பில்லியன் டாலர்ஸ் வரை செலவு செய்ய வேண்டி வரும் என்று சொல்லி கூறியிருக்கின்றார். இந்த நூறு பில்லியன் டாலர் எனப்படுகின்ற அந்த தொகையை மதிப்பிட்டது யார் அப்படி என்று சொன்னால் கனடாவினுடைய உலக விவகார நிறுவனத்தின் தலைவரான டேவிட் பெர்ரி. மேலும் மெலனி ஜோலியினுடைய, அதாவது கனடிய வெளியுறவு அமைச்சர் மெலனி ஜோலியினுடைய இன்னும் ஒரு கருத்து என்ன அப்படி என்று சொன்னால், உலகம் மிகவும் ஆபத்தான சூழலில் இருப்பதாகவும் உக்ரைன் போர், சீனாவின் அமைதியான காய் நகர்த்தல்கள் போன்றவை மிகப்பெரிய படைப்பல குழப்ப நிலைகளை ஏற்படுத்தும். மேலும் ஆர்டிக்கில் ரஷ்யா மற்றும் சீனாவுடன் கூட்டணி ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. இதனால் பாதுகாப்பு செலவை அதிகரிப்பதற்கு அவசியமும் இருக்கின்றது. ஆனால் இந்த அளவிற்கு அதிகரிக்க வேண்டிய தேவை இல்லை என்பது தொடர்பாக அவர்கள் ஒரு சில கருத்துக்களை வைத்திருக்கின்றார்கள். மேலும் கனடாவிடம் இருக்கின்ற யுரேனியத்தையும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தையும் ஆர்டிக் கடலிலே தாங்கள் இதுவரை காலமும் செய்த கடலோட்ட அனுபவங்களையும் ஐரோப்பாவிற்கு வழங்க தயாராக இருப்பதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். ஏனென்றால் கனடா தற்போது அமெரிக்கா அல்லாத மாற்றுச் சந்தையை தேட வேண்டிய ஒரு தேவையிலே இருக்கிறது. இதேவேளை கனடாவுக்கு எதிரான அமெரிக்க வரிகளானது அமெரிக்க மக்களுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்கின்ற விளக்க பிரச்சாரங்களை தற்போது கனடா மேற்கொண்டு வருவதாகவும் இது பெரும் பலனை தமக்கு கொடுப்பதாகவும் ஜோலி தெரிவித்திருக்கின்றார். மேலும் உக்ரைன் போருக்கு பிந்தைய அமைதி காப்பு பணிகளிலே கனடா பங்கேற்க வேண்டும் என்று சொன்னால், அதாவது கனடிய ராணுவம் பங்கேற்க வேண்டும் என்று சொன்னால் கனடிய மக்களிடமிருந்து தாம் அனுமதி பெற வேண்டும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய ஜிடிபியிலே ஐந்து சதவீதத்தை கோருகின்ற இந்த கோரிக்கை நியாயமானதா? இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நேர்கள் கமெண்டிலே தெரிவிக்கலாம். மேலும் செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழு மற்றும் வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.